அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. குரோதி வருடம் புரட்டாதி மாதம் நாலாம் நாள். தேய்பிறை திருதியை திதி இரவு ஒன்பது பதினஞ்சு மணி வரை, பிறகு சதுர்த்தி. அஸ்வினி நட்சத்திரம் இரவு ரெண்டு நாற்பத்தி மூன்று மணி வரை, பிறகு பரணி. யோகம் அமிர்த யோகம். nallaneram ஒன்பது பதினஞ்சு தொடக்கம் பத்து பதினஞ்சு வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. rahukaalam காலை பத்து முப்பது தொடக்கம் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி தொடக்கம் நாலு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சர்வதேச செவிலியர்கள் சேவை தினம். இன்றைய நன்னாளில் விதை விதைக்க, புதிய நீர் ஆதாரங்கள் அமைக்க, தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ மகாலட்சுமியை வழிபட சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.